வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தூலே ஊரில் வந்து EVMஐ பாடை கட்டி இழுத்து அந்த EVMஐ எரித்த சம்பவம் இன்றைக்கி நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. இது பெரிய அஃபென்ஸு. இதுக்கு வந்து தேச துரோக வழக்கு. ஏன்னா bjp எப்பயும் பேசும்ல. அப்போ EVMஐ எரித்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை? போராட்டம் நடத்திய அத்தனை பேரையும் கைது செய்ய முடியுமா தூலே மாவட்டத்தில்? ஏற்கனவே மார்க்கவாடியில் சரத்பவார் உள்ளிட்டவங்கெல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள், எந்த ஊரில் எல்லாமே congress தான் ஏன் ஓட்டு போடுவோம், போன தடவை எல்லாம் bjpக்கு ஓட்டு ஆகி போச்சு, எப்படிங்கிறத நாங்கள் வாக்கு சீட்டை வச்சு நாங்கள் மறுவாக்கு நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே இவங்க அங்கே ஊரடங்கு போட்டு அங்கே போலீஸெல்லாம் நிறுத்தி அது பண்ணக்கூடாது, யாரும் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தல் பண்ணி பயமுறுத்திட்டாங்க. இது நடந்து முடிஞ்ச உடனே தான் தூலே மாவட்டத்தில் இன்றைக்கி EVMஐ நேராக கொண்டு போய் எரித்திருக்கிறார்கள். அதுக்கு மிகப்பெரிய ஆதரவு யாருன்னா சிவசேனா உத்தவ் கட்சி. நீங்கள் நல்லா இப்போ பாருங்கள், இந்த விஷயம் இது நடந்துட்டு இருக்குது. இன்னொரு விஷயம் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, விவிபேடையும் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இதையும் மாவட்ட ஆட்சியாளர் தலைமையில் எண்றாங்க. ஒரு 75 மையங்கள் எண்ணி சூப்பராக இருக்குதுங்க, EVM கரெக்டாக வந்துருச்சுன்ட்டாங்க. எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், இவ்வளோ நாளாக எண்ணாமல் ஏன் இப்போ எண்றாங்க? இந்த பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு இந்த பிரச்சனை இதோடு விட்டுருவாங்களா இல்லை பெருசாக ஆகுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்லங்க, ஒவ்வொரு விசைக்கும் ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. இன்றைக்கி EVM அப்படிங்கிற ஒரு மிஷினை பற்றி வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து மக்கள்கிட்ட EVM மேலே ஒரு நம்பகத்தன்மை இல்லை. ரொம்ப தெளிவாக ஊர் கட்டுப்பாடு போட்டு தூலே மாவட்டத்தில், ஐயா பாருங்க ஐயா மார்க்கவாடி, நாங்கள் எல்லாருமே வந்து ஓட்டு போடலை, ஆனால் ஓட்டு போட்டதாக காட்டுறீங்க, எங்களுக்கு இது உடன்பாடு இல்லை, நாங்களே வாக்கு சீட்டை வச்சு பண்ணுறோம், எங்கள் ஊரில் இருக்கவங்க வாக்கை நீங்கள் பாருங்கள், நாங்கள் இப்போ ஒன்றும் இதில் ஜெயிக்கிற தோப்பெல்லாம் கேட்கல, நாங்கள் தன்னிச்சையாக பண்ணுறோம். இன்னும் குறிப்பாக bjp ஆளுது, பட்னாவிஸ் ஆள்றாரு, மேலேயும் உங்கள் கவர்மெண்ட்டு. அப்போ நீங்கள் நினச்சா அங்கே இருக்கக்கூடிய ஊர் தலைவர் யாராவது பிடிச்சி அப்போ யாரும் பண்ணாதீங்கப்பா போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. எப்படி மொத்தமாக ஒரு ஊர் ஃபுல்லாக இன்றைக்கி எதிர்த்து போய் வந்து bjp எப்படி நாங்கள் ஓட்டு போட்டோம்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ இது வெகுஜன மத்தியில் ஏற்கனவே EVM மேலே ஒரு பயம் இருக்குது, ஒரு என்ன நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குது. இது இன்னும் உறுதிப்படுத்துது. இதையும் தாண்டி நேற்று எரிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இது வந்து bjp உடனே அது இது வந்து எப்படி எரிக்கலாம், அப்படி எரிக்கலாம் அப்படின்னு வராங்க. உத்தவ் தாக்கரே கட்சிக்கு அங்கே வந்து என்ன மரியாதை இருக்குங்கிறது அவங்க ஒரு செல்வாக்கான ஆளுங்க தான். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கவங்க இப்போ தான் அந்த பாபர் மசூதி பிரச்சனை அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா கூட்டணி விட்டு வெளியில் வரும்போது தேவையில்லாமல் உத்தவ் தாக்கரே நம்ம ஏதாவது பேசணும்னா டெவலப் பெரிய ஆளாயிருவார். அதனால் bjpக்கு இப்போ தர்ம சங்கட நிலைமை பிட்னாவிஸ்க்கு இருக்குது. என்ன நடக்குது தொடர்ச்சியாக இந்த தேர்தல் ஆணையர்கள் மற்றும் இந்த தேர்தல் மிஷின் இதனுடைய செயல்பாடுகள் வந்து இந்தியாவில் பெருமளவுக்கு விவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் நீங்கள் சாதாரணமாக மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அது இருக்கும்போது இவங்க தான் சார் ஜெயிப்பாங்க அப்படின்னு தொடர்றது வாடிக்கையாச்சு. சாதாரண ஒரு ஆள் கூட சொல்லுவாங்க, ஆமாங்க அது இருக்க வரைக்கும் அப்படி தாங்க ஜெயிப்பாங்க. சமீபத்தில் நிறையா பேர் சொல்லிட்டாங்க. சமீபத்தில் விஜய் சொன்னார்ல, தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு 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 மக்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை போச்சுட்டு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க கூட சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த தூலே மாவட்டத்தில் நடந்தது இதோட போயிருமா? இதனுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும்? ஏன் நம்ம இதை இவ்வளோ தூரம் வலியுறுத்தி பேசுகிறோம்னா, இன்றைக்கி ஜனநாயகத்தின் அடித்தூணாக இருப்பது வாக்காளருடைய வாக்கு. அந்த வாக்கே யாருக்கு செலுத்துனாங்கிறது கேள்விக்குறியானால் அது ஜனநாயகம் கேள்விக்குறியாகிவிடும். தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள் நம்ம தான் நான் அடிக்கடி நம்ம ஒன்று சொல்லுவோம், நம்ம எனக்கு வந்து EVM மேலே அந்த அப்படி பண்ணியிருப்பாங்கங்கிறது நான் நினைக்கிறேன். ஆனால் தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள் பார்த்தா என்னங்க இது, ஒரு ஊரில் இருக்க ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு வந்து இதில் என்ன காமெடினாங்க, இதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மார்க்கவாடிங்கிற ஊரில் மொத்த மக்களும் திரண்டுட்டாங்க. அந்த ஊரில் இருக்க மொத்த குடும்பமும் திரண்டு ஐயா எங்களுக்கு வேணுங்கிறாங்க. அப்போ மொத்த ஊரில் இருக்கவங்களும் எப்படி திரண்டு வந்து சொல்கிறாங்க? அப்போ அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு வாக்களிச்சது வந்து எப்படி bjpக்கு மாறுச்சு அப்படிங்கிற கேள்விக்கு அவங்களுக்கு விடை தெரில. எல்லாரும் வாக்களிக்க வரணும், வாக்களிப்பது உங்கள் கடமை கடமைங்கிறீங்களே, வாக்கு ஒன்று போட்டால் தான் இன்னொன்று போகுது, அப்புறம் எதுக்கு வாக்களிக்க வரணும்? அப்போ ஜனநாயகத்தில் வந்து 50% 60% வாக்காகுது, 100% எண்ணிக்கை இலக்கை எட்ட போகிறோம். ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் வாங்க வாங்க எல்லாம் வாக்களிக்க, அதாவது இப்போ தான் சொன்னாங்களே அந்த புதியவர்கள் வாக்களிக்க கேட்டாங்களாம். எது இப்போ நம்ம மாநகராட்சி தேர்தல் வரப்போகுது மும்பையில், புதியவர்கள் வாக்களிக்கணும், புதுசாக வரவங்கெல்லாம் வாக்களிக்கிறதுக்கு அந்த வாக்காளர் முகாம் நடத்துனாங்கல்ல, ஆர்வமே இல்லை மக்கள்கிட்ட. எப்படிங்க எப்படி போட்டாலும் அப்படி தாங்க போகுது, எதுக்குங்க அந்த வாக்கு இதில் போய் நாங்கள் பண்ணணும், இதுக்கு பண்ணுங்க, பேலர் பேட்டுக்கு வைங்க. அப்போ தொடர்ந்து சரத்பவார், உத்தவ் தாக்கரே இவங்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, இதை இந்த தேர்தல் நாங்கள் நம்பிக்கை அளிக்கவில்லை, இந்த தேர்தல் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற நிலைமையிலே இருக்காங்க. இதை எப்படி சொல்கிறது, இதை வந்து பயத்தை போக்குவது தேர்தல் ஆணையத்துடைய கடமை. தேர்தல் ஆணையத்தை வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு EVM மேலே நம்பிக்கை இருக்குது, அதிலெல்லாம் ஃப்ராடு பண்ண முடியாது, ஏன்னா வந்து எந்த விதமான டிவைஸும் அதனோட சேர்ந்து நீங்கள் ஹேக் பண்ண முடியாது, விஞ்ஞானபூர்வமாக நாங்கள் உடன்படலை அப்படின்ட்டாங்க. இப்போ தொடர்ந்து மக்களுடைய சந்தேகம் பெருக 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 ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்? இதற்கு முன்பு இந்தியாவில் எவ்வளவோ தேர்தல் நடந்தது, அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததா? ஏன் இப்போ இந்த பிரச்சனை வருது? இந்த பிரச்சனைக்கான பின்புலம் என்ன? மக்கள் வந்து வெகுண்டெடுக்க ஆரம்பித்தா ஒரு ஊரில் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஒரு ஊரோட நிற்காதுங்க. எப்பயுமே ஒரு ஊரில் பண்ணிட்டாங்கன்னா இப்போ ஒவ்வொரு இன்றைக்கி வந்து யூடியூப் ஃபேஸ்புக் யுகம் எல்லா நாடுகளுக்கும் போகுது. அப்போ ஒரு ஊரில் பண்ணதை அப்படியே விட்டுருவாங்களா? இதை பல ஊர் மக்கள் கோரிக்கையாக வைப்பாங்களா? இனிமேல் வாக்கு சீட்டு இப்போ நம்ம சொல்கிறாங்கல்ல, மாநகராட்சி மும்பையில் நடந்தால் வாக்கு சீட்டில் வைங்க. அப்போ பெரும்பாலான மக்கள் வாக்கு சீட்டுக்கு மாறணும் மாறணும் மாறணும். இப்போ டிவி வாதம்லேருந்து, ஏன்னா மக்களுக்கு வந்து நியூஸ் கிடைக்கல, எங்கே எந்த நியூஸ்னாலும் தேடி பிடிச்சி பேச வேண்டிய நிலைமையில் இன்றைக்கி ஊடகங்கள் இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு கண்டென்ட் கிடைக்காத கண்டென்ட்டுக்கு இன்றைக்கி வந்து தட்டுப்பாடு இருக்குது. கண்டென்ட்டு தட்டுப்பாடுல இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒன்று பேசணும். அப்போ என்ன பண்ணலாம்? விவிபேட், EVM இந்த ரெண்டுலேயும் எது பெஸ்ட்டு? ரெண்டும் ஒன்றா வருவதற்கு இவங்க 75 மையங்களை நடத்துகிறாங்களே, அதில் மட்டும் எப்படி ஒழுங்காக வந்தது? bjp சொல்லுது இல்லை, பார்த்தீங்கன்னா நடத்திட்டோம், 75 மையம் நடத்துகிறோம், சூப்பராக இருக்குது.
உடனே அவங்க சொல்கிறாங்க, ரைட்டுங்க 75 மையத்தில் நடத்துறீங்க, எந்த மிஷினை நடத்துறீங்க? ஐயா நாங்களே ஒரு மிஷின் தேர்ந்தெடுத்தோம். அந்த மிஷின் எப்படியா தேர்ந்தெடுத்தீங்க? குழுக்கள் போட்டு தேர்ந்தெடுத்தோம். ஐயா குழுக்கள் யார் யா போட்டது? மாவட்ட ஆட்சியர் போட்டார். அப்போ மாவட்ட ஆட்சியர் போட்டு என்னங்க பண்ணீங்க? நாங்களே போட்டு நாங்களே எடுத்துட்டோம். ஓ, நீங்களே போட்டு நீங்களே எடுத்துக்கிட்டீங்க, ரைட்டியா சூப்பரியா, நீங்களே எடுத்து நீங்கள். அப்போ நான் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சரத்பவார் ரைட்டுங்க நீங்களே எடுத்து நீங்களே கேட்டீங்க, அதுக்கு பதிலாக ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் ரொம்பலாம் பண்ண வேணாம், ஒரே ஒரு மாவட்டத்தில் ஒரு எம்பி தொகுதியில் ஒரே ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த மிஷினை என்னங்க, இந்த இந்த அப்படி பண்ணுறோம், அங்கேருந்து ஒன்று தூக்குறோம், இங்கேருந்து ஒன்று தூக்குறோம், அதெல்லாம் எங்களுக்கு கதை வேணாம். அது என்னங்க, 4 பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லையில் இருக்கக்கூடிய 75 மிஷின், எவ்வளோ மிஷின் இருக்கும்? 75ங்கிறது 1%. அந்த 1% என்ன, எப்படி ரிசல்ட் தெரியும்? இன்னொன்று சிம்பிளாக அவர் கேட்குறாரு, அது ரைட்டியா, ஏற்கனவே EVMல வந்து 90% வந்து பேட்டரி இருந்ததுன்னு அந்த அகமது அவர் கேட்குறாரு, அந்த தொகுதி என்னவே இல்லை, நீங்களே ஒரு தொகுதியை பார்த்து எடுக்கிறீங்க, அது எப்படி தேர்ந்தெடுத்து எடுக்கிறீங்க? அந்த நீங்கள் தேர்ந்தெடுக்கிற தொகுதி எப்படின்னா bjp பெரிய அளவுக்கு மெஜாரிட்டி ஜெயிக்குது இல்லை, அந்த தொகுதியை பார்த்து தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அது எப்படி சரியாக வரும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்கும் தெரியும். மும்பாதேவி இன்னும் 2-3 ஊர் இருக்குது. மும்பையில் முக்கியமான இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 4 இடத்துல என்னதான் பண்ணாலும் bjp தான் ஜெயிக்கும். நீங்கள் அதே ஏரியாவை பற்றி தேர்ந்தெடுத்துறீங்களே, மார்ஜினில் ஜெயிச்சாங்கல்ல, அந்த தொகுதியில் ஏன் தேர்ந்தெடுக்கல? 300 ஓட்டு, அந்த இதில் நம்ம அந்த மார்க்கவாடி ஊரில் வந்து 1300 ஓட்டு, இந்த ஊரில் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். சரி, நீங்கள் தான் வந்து எப்படி சொல்கிறது, ஜனநாயகவாதிகள், எதுவும் நேர்மையோடு அணுகுவர்கள், நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஐயா, ஒரு ஊரில் தேர்தல் நடத்துகிறேன்னு சொல்லி மக்களே கொந்தளிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் ஊரில் EVM இருக்குல்லப்பா, அந்த EVM மறுபடியும் என்றன்னு சொல்ல வேண்டியதானே? மொத்தமாக சட்டமன்ற தொகுதியே சொல்கிறோம், என்ன வேண்டியதானே? அப்போ தெரிஞ்சிரும்ல, EVM VVPAT என்ன வேண்டியதானே? சிம்பிள் விஷயம் நம்ம கேட்குறது. ஏற்கனவே மார்க்கவாடியில் மக்கள் சொல்கிறாங்க, மொத்தமாக நாங்களாம் ஓட்டு போட்டோம் ஏன் மாறி போச்சுன்னு. நீங்கள் 75 மையம் இப்போ எண்ணிங்கல்ல, நேற்று முந்தா நாள் எண்ணிங்கல்ல, அதை வந்து இந்த மார்க்கவாடியை ஊரே எண்ணிட வேண்டியதானே? அதையும் விவிபேட் என்ன தெரிஞ்சு போயிடும். மக்கள்கிட்ட சொல்லலாம், பார்த்தீங்களா நீங்கள்லாம் போராட்டம் நடத்துனீங்க, இது தவறு. என்றைக்கு modi வந்து களங்கத்துக்கு அப்பாற்பட்டவர், அவர் ஒரு கடவுள், அவர் தப்பு பண்ண மாட்டார். தேர்தல் ஆணையர்கள்லாம் தெய்வத்திற்கு மேலானவர்கள். modi ஒருத்தரை நியமிக்கிறாங்கன்னா எப்படி இருக்கும் தேர்தல் ஆணையம்? தொடர்ந்து சொல்கிறோம், தேர்தல் ஆணையத்தையோ தேர்தல் ஆணையர்களையோ நம்ம குறை சொல்லலை. ஆனால் மக்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது, மக்களுக்கு இந்த மாதிரி செய்திகள் வருவது அப்படிங்கும்போது அதை விளக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய கடமையா இல்லையா? அது சொல்லாமல் congress என்ன எங்கள் மேலே குறை சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கோங்கிறது சரியான பேச்சாது. ஒரு நடுநிலையான அமைப்பு இப்படி தான் பேசணுமா? இந்த EVM எரிப்புங்கிறது பார்க்குறதுக்கு எவ்வளோ வருத்தமாகுது, கொஞ்சம் யோசனை பாருங்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாலாம் பேசலை. நீங்கள் ஒரு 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 ஜனநாயகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மிஷினை யார் எரிச்சாலும் தப்பு தான், நம்மளை பொறுத்த வரைக்கும் தவறு தான் அவங்க பண்ணது. ஆனால் அவங்களை எரிக்க தூண்டியது யார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம என்னங்க பதில்? ஐயா நாங்கள் இதெல்லாம் கோரிக்கை வைக்கிறேன், இந்த அளவுக்கு பாடம் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா இந்த அளவுக்கு இந்திய வரலாற்று இந்த மாதிரி நடந்திருக்கா? அரசியலமைப்பு சட்டத்தை சிரிச்சா மட்டும் கிரிமினல் வழக்கு போடுறோமே, இதுக்கெல்லாம் என்ன வழக்கு போடணும்? அந்த வழக்கெல்லாம் வரும் மீறி அவங்க பண்ணுறாங்க போது அவங்களுடைய உணர்வுகளை மரியாதை கொடுக்கணுமா? மறுபடியும் சொல்கிறோம், அவர்கள் எரித்தது நம்மை பொறுத்தவரையில் தவறு தான். அதை மாற்று கருத்தில் என்ன பண்ணியிருந்தாலும் அதை நீங்கள் ஒரு அடையாளம் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி எரிக்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறோம், இதை வந்து அரசாங்கம் கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. மக்களுடைய போராட்டம் வலுக்க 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 கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கும். நல்ல பொழுதே விடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.